மாநில அரசுகளுக்கு முன்வைத்து, இதுவரை தமிழ்நாட்டிலே கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் அதிகாரம் எந்த ஒரு ஆள ஆளுகிற எதிராக இருக்கிற கட்சிகள் எல்லாம் கிறிஸ்துவ கட்சிகளை புறக்கணித்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. மற்ற பிற மதங்களில் இருக்கிற எடுத்துக்காட்டாக இஸ்லாமியர்களுக்கு பல குழுக்கள் கட்சிகள் இருந்தால் கூட அவர்களை அரவணைக்கிற இந்த அரசுகள், நாங்கள் கிட்டத்தட்ட பதினைந்து வருட காலமாக கிறிஸ்துவ அரசியலில் இருக்கிறோம். இருபது வருடங்களுக்கு மேலாக இயக்கமாக இருக்கும்போது திமுக போன்ற கட்சிகளோடு பல அரசியல் உடன்பாடுகளோடு அவர்களுக்கு வேலை பணிகளை செய்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் திருச்சபை சார்பாக அரசுகள் எப்பொழுதெல்லாம் கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறதோ எதிர்த்து போராட்ட களத்தில் இருக்கிறோம். ஐந்து ஆறு லட்சம் மக்களுக்கு மேலாக உறுப்பினராக இருக்கிற சிறுபான்மை மக்கள் நல கட்சி என்ற இந்த கட்சியை கிறிஸ்துவர்களை இதுவரை சரியான அரசியல் அங்கீகாரப்படுத்தாத அரசியல் கட்சிகளுக்கு ஒரு சவாலாக இனி வரும் நாட்களிலே இவர்களை நம்பி நாங்கள் இவர்களுக்கு பின்னால் சென்றால் தமிழ்நாட்டிலே கிறிஸ்துவர்களுக்கு அடையாளங்கள் மறைக்கப்பட்டுவிடும், கிறிஸ்துவருடைய உரிமைகள் மறுக்கப்பட்டுவிடும் என்ற ஒரே நோக்கத்திலே நாங்கள் முழுமையாக அரசியலிலே முழு நேர பணியாற்றி இனி வருகிற நாட்களிலே தேர்தலிலே கிறிஸ்துவருடைய வாக்குகளை கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே பெற்றுத் தருவது என்ற நோக்கிலே இனி கிறிஸ்துவ அரசியல் கட்சிகளிலிருந்து ஆளுகிற பொறுப்புகளிலே வர எம்பி எம்எல்ஏக்களை அரசியல் கட்சிகள் எங்களுக்கு தராவிட்டால் அவர்களுக்கு எதிர்த்து வாக்களித்து கிறிஸ்துவ வேட்பாளர்களை தேர்தலிலே நிற்க வைத்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதிகளிலும் கிறிஸ்தவ வாக்குகளை கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த நாளிலே உங்களுக்கு மத்தியிலே வந்து நாங்கள் நிற்கிறோம். எங்களுடைய நோக்கம், பல இஸ்லாமிய கட்சிகள் பல சிறு சிறு கட்சிகள் இருந்தாலும் கூட, இன்னும் பல சிறு சிறு தலித் கட்சிகள் தலித் அமைப்புகள் இருந்தாலும் கூட ரெண்டு சதவீதம் ஒன்று சதவீதம் வாக்குகளை வைத்திருக்கிற அவர்களை அழைத்து பேசி ரெண்டு சீட்டு ஐந்து சீட்டு என்று கொடுக்கிற அரசியல் கட்சிகள் பதினெட்டு சதவீதத்திற்கு மேல் வைத்திருக்கிற கிறிஸ்துவ கட்சிகளை ஏன் இவர்கள் அங்கீகரிக்க மறுக்கிறார்கள் என்று சொன்னால், இதுவரை கிறிஸ்தவர்கள் தனியாக தேர்தலிலே நின்று களம் கண்டு கிறிஸ்துவ வாக்குகளை பெற்று தராததுதான் என்ற ஒரு நிச்சயத்துக்குள்ளாய் நாங்கள் வந்துவிட்டோம். ஏனென்றால் எங்களை எல்லாரும் வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். தேர்தல் நேரங்களில் எங்களை அழைப்பார்கள், ஒரு கட்சியிலே போய் நிற்போம், அவர்களுக்கு நாங்கள் வாக்குகளை வாங்கி கொடுக்கிறோம். ஆனால் அதற்கு பிறகு வருகிற ஆட்சியாளர்கள் ஒரு நாளும் கிறிஸ்தவர்களுக்கு எந்த ஒரு தனிப்பட்ட அந்தஸ்தோ மரியாதை கொடுக்கிறதில்லை. இவர்கள் அழைத்து கொடுக்கிற, நீங்கள் கேட்கலாம், அநேகர் கிறிஸ்தவர்கள் எல்லாம் எம்பி எம்எல்ஏக்களாக இருக்கிறார்களே, அவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் தானே என்று சொல்லி. இல்லை இல்லை, அவர்கள் கட்சிக்காரர்கள். திமுகவில் இருக்கிற கிறிஸ்தவன் திமுக காரன், அவன் திமுக மு க ஸ்டாலின் சொல்வதைத்தான் கேட்பான், அண்ணா திமுகவில் இருக்கிற இபிஎஸ் சொல்வதைத்தான் கேட்பானே தவிர திருச்சபையில் இருக்கிற அடிப்படை பிரச்சனைக்காக பேசுகிற ஒரு எம்பி எம்எல்ஏக்கள் பாராளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே இல்லை.
இந்த சூழ்நிலையிலே தான் இனி வரும் தேர்தல்களிலே இவர்கள் திருச்சபைகளிலே எங்களை போன்ற கிறிஸ்தவ கட்சிகள் திருச்சபைகளுக்காக வேலை செய்கிறது. திருச்சபை மக்கள் நாங்கள் திருச்சபையிலே இருக்கிறோம். அவர்கள் எல்லாம் இதில் இருக்கிற பல எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாம் எந்த திருச்சபையிலும் அவர்கள் அங்கத்தினர்களாக இருப்பார்கள். ஆக்டிவ் மெம்பர் கிடையாது. அவர்களுக்கு திருச்சபை பிரச்சனை தெரியாது. அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கோம் கிறிஸ்தவர்களுக்காக. நான் ஒரு பேராயராக இருக்கிறேன், திருச்சபை நடத்துகிறேன். இங்கே இருக்கிற அநேகர் பேராயர்களாக இருக்கிறோம், அநேகர் வந்து திருச்சபை ஊழியர்களாக இருக்கிறோம். ஆனால் அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிறோம். ஏன்னா எங்கள் திருச்சபைகள் அநியாயமாக அழிக்கப்படுகிறது. கடந்த நாட்களிலே டெல்லியிலே இந்த நடந்த இந்த வன்மையான ஒரு கண்டன செயல் என்னவென்று சொன்னால், நாங்கள் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிற போது தெருக்களிலே நடக்க விடவில்லை. அவர் தொப்பி போட்டு, சாண்டா கிளாஸ் தொப்பியை போட்டு தெருக்களில் நடக்க விடல. இந்தியாவின் தலைநகரத்திலே அதில் இருக்கிற பிரதம மந்திரி இருக்கிற ஊரில் கடுமையாக கேவலமாக கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டார்கள். இந்தியா முழுவதும் கிறிஸ்தவர்கள் அழிக்கப்படுகிறார்கள். ஆனால் இதை பேசுவதற்கோ சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ பேசுகிறதுக்கு ஒரு எம்பி எம்எல்ஏ கிடையாது. கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படும் போது பேசவே மாட்டான். அவன் அவனவன் கட்சியில் இருக்கிற கொறடா உத்தரவின்படி அவர்களுக்கு தேவையானதில் பேசுவதற்கிறாரே தவிர இனி இவர்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் நாங்களே இனி களத்தில் இறங்கலாம் என்று இருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த தேர்தலிலே இனி யாருக்கும் போய் நாங்கள் ஆதரவு என்பது சும்மா அளிக்க போவதில்லை. இனி யாருக்கும் போய் லெட்டர் கொடுக்கறதில்லை. சும்மா ஆதரவு இருந்து உங்களுக்கு பணி செய்வோம் என்று இனி நாங்கள் சொல்ல மாட்டோம். இந்த தேர்தலிலே எங்களுக்கு சரியான அங்கீகாரத்தை கொடுக்கிற பிஜேபியை தவிர்த்து இந்துத்துவவாதிகளோடு எங்களுக்கு எந்த உடன்பாடும் கிடையாது. அதை தவிர்த்திருக்கிற மற்ற கட்சிகளுக்காக ஒரு அறைகூவலாக இந்த நேரத்தில் சொல்ல இருக்கிறோம். கிறிஸ்துவ வாக்குகள் உங்களுக்கு வேண்டாம். நிறைய பேர் நினைச்சிட்டாங்க, யாரோ ரெண்டு பிஷப்புகளை கூப்பிட்டு நிற்க வச்சு போட்டோ எடுத்து போட்டுட்டா கிறிஸ்துவ ஓட்டு போயிடுவான்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் அந்த பழைய காலம், அந்த இது நடக்காது. ஏன்னா பதினைந்து வருடமாக மக்களுக்கு மத்தியிலே ஊடுருவி திருச்சபைகளுக்கு மத்தியிலே பல லட்சம் மக்களை நாங்கள் உறுப்பினராக்கி அரசியல் ரீதியாக்கி இருக்கிறோம். இவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் புரியல. இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ரெண்டு பிஷப்பை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்திட்டு ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு பண்டிகை நாளில் விசேஷத்துல நிற்க வச்சு போட்டோ போட்டுட்டா கிறிஸ்துவ மக்கள் எல்லாம் ஓட்டு போடுவேன்னு நினைக்கிறேன். இனி அது நடக்காது. இந்த அந்த அரசியல் எல்லாம் முடிஞ்சிச்சு. ஏன்னா அடிக்கிற இடத்துல பாருங்க, கிறிஸ்துமஸ் விழாவுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால தமிழ்நாட்டிலே சிங்கப்பூரிலே ஒரு திருச்சபையிலே ஒரு போதகர் தங்களுடைய சொந்த செலவுல மக்களுக்கு பொருள் கொடுக்கிறாரு. மக்களை எல்லாம் அழைத்து பொருள் கொடு, அவனை கூப்பிட்டுட்டு வந்து மதம் மாத்திரன்னு கைது பண்ணி வைக்கிறது இந்த அரசு. அப்ப அரசுகள் கிறிஸ்துவுக்கு விரோதமாக எல்லா இடத்திலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப எங்கள் உரிமைகளை கேட்க எங்களுக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும். இனி நீ சொல்ற இந்த கிறிஸ்துவ பேர் வச்சுக்கிற அவன் கிறிஸ்துவ ஜேக்கப்னு ஒருத்தன், மைக்கேல்னு ஒருத்தனுக்கு நாங்கள் எம்எல்ஏ கொடுத்துட்டோம், இவன் கிறிஸ்துவன் தானேன்னு சொன்னா இனி நம்ப மாட்டோம். கிறிஸ்துவ கட்சியில் இருந்து எங்களுடைய உறுப்பினர்களுக்கு நீங்கள் இனிமேல் எம்பி எம்எல்ஏ பதவிகளை நீங்கள் நிற்கிறதுக்கு நீங்கள் அனுமதிக்காவிட்டால் திருச்சபை வாக்குகள் உங்களுக்கு கிடைக்காது. அதற்குத்தான் அச்சாரமாக இந்த முதலிலே நாங்கள் முதலாக இவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். அப்படி இந்த வேண்டுகோளை இவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் எங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை அழைத்து, ஏன்னா இருபத்தைந்து வருடமாக கிறிஸ்துவ அரசியல் இருக்கிறோம் நாங்கள்.
கருணாநிதியோடு இருந்து பல கட்டமான பல முயற்சிகளை செய்து அவருக்கு ஐந்து முறை தேர்தலில் அவருக்கு ஆதரவு கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் நானும் எஸ்ரா ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஆட்சி நிலையத்தில் இருக்கிற ஒவ்வொரு கட்சியோடு இணைந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவருக்கு ஒர்க் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வழங்கப்படலை. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் போயிட்டு எங்கள் பணிகளை விட்டுட்டு நாங்கள் இப்போ அரசியல் எனக்கு இந்த பதவி வேணும் அந்த பதவி இல்லை. ஆனால் நாங்கள் அப்படி நினைச்ச கட்சிகள் திமுக திமுக ஒரு எம்எல்ஏவை தருது. ஏன்னா அவர் ஆயிரம் கோடி திருடி இருக்காரு, ரெண்டு கொலை கேஸ் இருக்கு. இப்போ ஒருத்தர் ஒருக்கு வந்து ஒருவருக்கு வாரிய பொறுப்பு தராங்க. அவர் நாலாயிரம் கோடி மிகப்பெரிய ஊழலை செய்கிற மனுஷனுக்கு இந்த பொறுப்பு தராங்க. இப்படி இவங்க என்ன நினைக்கிறாங்க, கிறிஸ்துவனுக்கு பதவி தந்துட்டா அவன் சும்மா இருப்பான். இப்படி திருடுகிறவன், கோயில் சொத்தை திருடுகிறவன், ஏமாற்றுகிறவனுக்கு பதவி தந்து அவனை காப்பாற்றுது அரசு. அதையெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கிறிஸ்துவம் என்பது நீதியும் சமாதானமும் அன்பும் விரும்புகிற ஒரு மதம். இங்கு வந்து கொலைகாரனுக்கும் கொள்ளைக்காரனுக்கும் திருடனுக்கும் வேலை கிடையாது. திருடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக. அதுக்காக தான் இங்கே மூன்று கோரிக்கைகளை நாங்கள் இதில் வலியுறுத்துகிறோம். ஒன்று எஸ்ஐஆர், ரெண்டாவது பூரண மதுவிலக்கு. மதுவிலக்கை இனி கொண்டு வர கொண்டு எந்த அரசாவது இந்த முறை கொண்டு வருகிறேன் என்று வாக்கு கொடுத்து இந்த மாதிரி இந்த அரசுகள் எல்லாம் மதுவிலக்கு எடுக்காவிட்டால் தமிழகத்தில் இருக்கிற எல்லா திருச்சபையும் மதுவிலக்குக்கு எதிர்த்து நீடிய ஒரு உண்ணாவிரதத்தை எடுப்போம். நாங்கள் தொடர் உண்ணாவிரதம், தொடர் போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க போகிறோம். அந்த போராட்டம் ஒருவேளை நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள், அது சாகும் வரை உண்ணாவிரதமாக கூட மாறும். ஒரு எச்சரிக்கையாக சொல்றேன், இந்த முறை மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு தரணும். மூன்றாவதாக எல்லா இடத்துலையும் போய் இவன் போய் திருடனை பிடிக்கிறான், திருடனை பிடிக்கிறான்னு போறாங்க. என்ன திருடனை பிடிக்கிறாங்க? இவங்க வந்து கம்பெனியில திருடனை பிடிக்கிறான், அதை திருடனை பிடிக்கிறான். ஆனால் எந்த அரசியலிலே வந்து ஒரு சாதாரண ஒரு வார்டு மெம்பராக இருந்து எம்எல்ஏ ஆனவன் பல ஆயிரம் கோடியை சம்பாதிச்சு வச்சிருக்கான். அவனுடைய பணத்தை எல்லாம் நீங்கள் மறுபடியும் எடுக்க வேண்டும். ஏன்னா எப்படி ஒரு கம்பெனியை நீங்கள் பிடிக்கிறீங்களோ அது இதை மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சு அரசாங்க கஜானாக்கு கொண்டு வாங்க பணத்தை. ஏ ஐயா, திருட்டு எல்லா திருட்டும் ஒன்று தானே. அப்போ சாதாரண வருமான வரி கட்டாமல் ஒன்றும் இல்லாமல் எடுத்த பணம் எல்லாம் எங்கே போகுது?
ஹலோ,
இப்போ அப்படி திருடி வச்சிருக்கிறவன் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி திருடின எல்லா பணத்தையும் நீங்கள் கொண்டு வரணும்.
ஏர்போர்ட்டாடா? ஏர்போர்ட் ஏர்போர்ட்டில் பார்க்கணும்.
அப்படி ஒரு குறிக்கோளை வச்சிருக்கோம்.
சரி.
இப்படி எல்லாவற்றையும் இந்த தேர்தலிலே நாங்கள் இந்த முறை கண்டிப்பாக வலியுறுத்துவோம். சிறுபான்மை மக்கள் நல கட்சி என்ற கட்சி இந்த தேர்தலிலே யாரும் எங்களை இந்த முறை நீங்கள் எங்களை கவனிக்காம போனீங்கன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நூறு தொகுதிகளிலே இந்த முறை நாங்கள் தனியாக நின்று எங்களுடைய செல்வாக்கு என்ன, கிறிஸ்தவ வாக்குகள் எப்படி வருது, எப்படி விழுதுன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு காட்ட விரும்பினால் நூறு தொகுதிகளிலே சிறுபான்மை மக்கள் நல கட்சி தனித்தே நிற்கும் என்பதை இந்த இடத்துல பத்திரிகையாளர் வாயிலாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
கேமரா ஏர்போர்ட் ரெடி வாங்கி போகிறாங்க.
எப்படி உங்களால் நின்று என்ன பண்ண முடியும்னு கேட்கலாம்.
ஆ,
உங்களால் என்னென்ன ஒவ்வொரு ஊர்லேயும் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் எல்லா தொகுதியிலும் பத்தாயிரம் இருபதாயிரம் வாக்குகள் கிறிஸ்தவ வாக்கு இருக்கு.
ஹலோ.
ஆனால் எங்களுடைய மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டாலும் ஒரு ஒன்றும் பெருசாக நாங்கள் வந்து ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டுகள் ஒவ்வொரு தொகுதியிலும் வாங்கினால் எத்தனையோ எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கட்சி ஆட்கள் எல்லாம் நீங்கள் தோற்று போகக்கூடிய சூழ்நிலையை இந்த முறை நாங்கள் உருவாக்கி காட்டி விடுவோம் என்பதையும் நான் ஒரு எச்சரிக்கையாக இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே சிறுபான்மை மக்கள் நல கட்சி என்பது இந்த தேர்தலிலே முழு நேரமாக இறங்கி பணிபுரியும் என்பதையும் நான் உங்களுக்கு மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். இதுதான் எங்களுடைய இந்த நாளிலே நாங்கள் இந்த இடத்திலே வந்து எங்கள் காரியங்களை நாங்கள் சொல்வதற்காக வந்திருக்கிறோம். இதை நாங்கள் பூர்ணமாய் சொல்லிட்டோம். எங்களுடைய காரியங்களெல்லாம் இந்த எங்கள் இந்த முழு காரியம் நாங்கள் பேசின அனைத்தும் இந்த பத்திரிகையாளருடைய இந்த இதில் ப்ரெஸ் ரிலீஸில் இருக்கிறது. நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளுங்கள்.